Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரா அல் கலம் என்கின்ற அத்தியாயத்திலே 32வது வசனமாக சொல்கிறான். அதன் செய்தி இன்றைக்கு நமக்கு தேவை. அஸா ரப்புனா ஐ யுப்திலனா ஹைரம் மின்ஹா. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், எங்கள் இரட்சகன் நிச்சயமாக இதைவிட மேலான ஒன்றை எங்களுக்கு மாற்றி தரக்கூடும். எங்கள் இரட்சகன் இதைவிட மேலான ஒன்றை எங்களுக்கு தரக்கூடும் என்பதுதான் இந்த வசனத்தின் பொருள். அன்பர்களே, எத்தனையோ விஷயங்களை வாழ்க்கையிலே இழக்கிறோம். அந்த இழந்து தவிக்கக்கூடிய நேரத்திலே இந்த வசனம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை, மிகப்பெரிய ஒரு எனர்ஜியை தரக்கூடிய ஒரு வசனமாக இது இருக்கிறது. நாம் வளர்த்த பிள்ளைகள், நாம் பழகிய நட்புகள் நம்மை நடுத்தருவில் விட்டுவிட்டு அவர்கள் பிரிந்து போகிற நேரத்திலே நமக்கு ஏற்படக்கூடிய வலி இருக்கிறதே, அது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. நாம் யாரை நம்பினோமோ அவர்கள் நமக்கு முதுகுக்கு பின்னால் வந்து வேகமாக குத்தி நமக்கு எதிராகவே அவர்கள் செயல்படுகிற பொழுது அந்த வலியும் வேதனையும் உள்ளபடியே வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. நாம் தொழிலுக்கென்று போட்டு வைத்த முதல் அதை மொத்தத்தையும் இழந்து நிற்கிற நேரத்திலே, நாம் வீட்டிற்காக சேமித்து வைத்த பொருள் வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை மொத்தத்தையும் ஏமாந்து நிற்கக்கூடிய சமயத்திலே இந்த வசனத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள். உலகில் எதை நீங்கள் இழக்கிறீர்களோ அந்த சமயத்தில் யோசியுங்கள். அந்த சமயத்தில் உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லுங்கள். இதைவிட சிறந்ததை இறைவன் நமக்கு தரக்கூடும், இதைவிட மேலானதை இறைவன் நமக்கு தந்து விடுவான் என்கின்ற நம்பிக்கையில் இந்த வசனத்தை வாசியுங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமேயானால் உள்ளபடியே உங்களுக்கு நீங்களே கைகுலுக்கிக் கொள்ளுங்கள், அல்லாவிற்கு நன்றி செய்யுங்கள், இந்த சிந்தனையை இறைவன் நமக்கு தந்தானே என்று. அந்த எண்ணப்பாடு உங்களுக்கு இல்லை என்றால் கொஞ்சம் பொறுத்திருங்கள், கொஞ்சம் பொறுத்திருங்கள். பொறுப்பவர் பூமி ஆளுவார் என்று தமிழில் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். கொஞ்சம் பொறுத்திருங்கள், நிச்சயம் அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், உலகத்திலே யார் நம்மை கைவிட்டாலும் நம்மை படைத்தவன் கைவிடுவதே கிடையாது.
உலகத்திலே நமக்கு யார் எதிராக எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் செய்தாலும் நிச்சயமாக அதை முறியடிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறான். உலகத்திலே யாரும் அவன் நாடாமல் நமக்கு ஒரு அளவு நன்மையும் செய்ய முடியாது. அவன் நாடாமல் ஒரு அளவு கடுகளவு தீமையையும் நமக்கு எதிராக செய்து விட முடியாது. ஹஸரத் அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு என்கின்ற நபித்தோழர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிகுந்த நெருக்கத்தை பெற்றவர். அவர்களுக்கு பிரத்யேகமாக சில ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த இப்னு அப்பாஸ் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அட்வைஸ்ல முக்கியமான ஒரு விஷயம், ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்னு அப்பாஸ், இந்த உலகமே சேர்ந்து லவிஜிதமஅத் அலா ஐ யன்ஃபஊக பிஷையின் லம் யன்ஃபஊக பிஷையின் இல்லா கத் கதபஹுல்லாஹு லக. உலகம் சேர்ந்து ஒட்டுமொத்த ஜனங்களும் சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்பி அல்லாஹ் அந்த நன்மையை உனக்கானதாக முடிவு செய்யவில்லை என்றால் உலகமே சேர்ந்தாலும் உனக்கு ஒரு நன்மையை கொடுக்க முடியாது. அடுத்த வார்த்தை சொன்னாங்க, உலகமே சேர்ந்து அலா ஐ யதுர்ரூக பிஷையின் லம் யதுர்ரூக பிஷையின் இல்லா கத் கதபஹுல்லாஹு அலைக. உலகம் சேர்ந்து உன்னை சுத்தி இருப்பவர்கள் சேர்ந்து நீ யாரை நம்பினாயோ அவர்களெல்லாம் சேர்ந்து உன்னோடு இருப்பவர்களே சேர்ந்து உன் உறவுக்காரர்களே உனக்கு ஒன்று கூடி உனக்கு எதிராக திட்டம் தீட்டி உன்னை குழியில் தள்ளி புதைக்க வேண்டும் என்று நினைத்து அல்லாஹ் அதை நினைக்கவில்லை என்றால் அவர்கள் மூலம் இருந்து உனக்கு ஒரு துரும்பையும் நகட்ட முடியாது, உன்னை யாரும் நெருங்க முடியாது. அல்லாஹ் நாடினால் மட்டுமே நன்மையும் உனக்கு வந்தடையும், உனக்கு எதிரான தீமையும் உனக்கு வந்தடையும். இதை நம்பி வாழ்ந்து கொள் என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். எனவே இழப்பின் சமயத்திலே நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள் உங்களுக்குள்ளே, நான் இந்த பொருளாதாரத்தை இழந்திருக்கிறேன், இந்த வியாபாரத்தில் நான் நஷ்டப்பட்டு போயிருக்கிறேன், நம்பிய நண்பர்களை நான் இழந்திருக்கிறேன், வளர்த்த பிள்ளைகளினுடைய அரவணைப்பை இழந்திருக்கிறேன், எனக்கானவர்களை நான் இழந்து இப்பொழுது தன்னந்தனியாக நிற்கிறேன். கவலைப்படாதீர்கள், இதைவிட சிறந்ததை உங்களை படைத்த உங்கள் ரப்பு உங்களுக்கு தரக்கூடும். மறுபடியும் சொல்கிறேன் வசனத்தை, மிகப்பெரிய ஆறுதலை இது தரும். வலியின் நேரத்திலே, வேதனையின் நேரத்திலே, இழப்பின் நேரத்திலே, ஒருவரின் நம்பிக்கையை இழந்த சமயத்திலே இதை சொல்லுங்கள், அசா ரப்புனா ஐ யுப்திலனா ஹைரம் மின்ஹா. எங்களை படைத்த எங்கள் இரட்சகன் எங்களுக்கு இதைவிட சிறந்ததை தரக்கூடும். வல்ல அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் இந்த நம்பிக்கையோடு வாழ்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். பிஹக்கி சையீதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.